இப்போ விஜய் வந்து காரில் அந்த ஆக்சிடென்ட் பண்ணிட்டார் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறமா ஒரு மாதிரி அவங்க பழசெல்லாம் வந்து ஞாபகம் வர ஆரம்பிக்குது. இப்போ மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்போ வந்து இதை பார்த்துட்டு விஜய் வந்து ஷாக் ஆகுறாரு, வெண்ணிலா மயக்கம் போட்டு விழுந்தது. இப்போ தண்ணிலாம் தெளித்து எழுப்பின உடனே அவங்களுக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வருது. பழைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகத்தில் வருது. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்துருச்சு. இப்போ உடனே விஜய் கிட்ட வெண்ணிலா கேட்குறாங்க, நான் எப்படி வந்தேன் இங்கே, நான் இங்கே என்ன பண்ணுறேன், என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொன்னோன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதுவும் டென்ஷன் ஆகாத, ரிலாக்ஸ் ஆகிரு, வீட்டில் போய் எல்லாமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னு தான் தெரியுது விஜய்க்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆன விஷயம். இப்போ விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாண விஷயத்தை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கிங் ஆகுறாங்க, சண்டை போடுறாங்க. நீ எப்படி வந்து திரும்ப கல்யாணம் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் உன்னோட சித்தப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திரும்ப திரும்ப அதே கேட்குறாங்க, என்ன ஏன் அவரை பற்றி திடீர்னு கேட்குற அப்படின்னா, இல்லை இந்த நிலைமைக்கெல்லாம் அவர் தான் காரணம், அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவரை திட்டிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நீ எப்படி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு விஜய் கிட்ட சண்டையும் போடுறாங்க. நான் வந்துருவேன்னு உனக்கு தெரியும், அப்படி இருந்தும் நீ ஏன் கல்யாணம் பண்ணுற, அதெல்லாம் பண்ண வேண்டாம், நீ வந்து அவளோட எப்படி சந்தோஷமாக வாழ்கிறங்கிறத நான் பார்த்துறேன், ஒழுங்கா அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு, நம்ம இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் விஜய் ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். நான் வந்து லவ் பண்ணேன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால உன்னை கூட்டிகிட்டு வந்து விட்ட காவேரி எங்க, இப்போ இந்த மாதிரி பேசுகிற நீ எங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெண்ணிலா ரெண்டு பேரையுமே கம்பேர் பண்ணி பார்க்குறாரு விஜய். ஸோ கண்டிப்பாக வந்து காவேரியை விஜய் கைவிட மாட்டார். பட் வந்து வெண்ணிலா மேலே கோவப்படுறாரு, பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. அடுத்த என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.